ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது மிக அற்புதமான ஒரு விஷயம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைய பேருக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், மன குடைச்சல்கள் ஏகப்பட்டது. சில ராசிகளுக்கு அபரிமிதமாக இருந்தது, சில ராசிகளுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்தது. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டாவது ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்குமா எப்படி அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த ஆண்டு ராசி பலன் அப்படின்னு பார்த்தாலே முக்கியமாக நான்கு கிரகங்களோட பெயர்ச்சிகள், சுழற்சிகள் தான் சாதாரணமாக. ஏன் அப்படின்னா மற்ற கிரகங்கள்லாம் மாதம் மாதம் பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால அது அந்தந்த மாதம் ஓரளவுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படி போயின்னு இருக்கும். ஆனால் இந்த நாலு கிரகங்களோட முக்கியமான ஒரு விஷயங்கள் தான் இப்போ இந்த ஆண்டு பலனில் சொல்லப்படுறது. அந்த வகையில் முதன்மை அப்படிங்கும்போதே குரு பகவான். நம்ம சுப கிரகத்திலேருந்தே ஆரம்பிப்போம், எல்லாமே சுபமாகவே இருக்கட்டும் எல்லாருக்குமே. அப்போ இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில வக்ரகதியில இருக்கார். வருட ஆரம்பத்தில் மிதுன ராசியில வக்ரகதியில இருக்கார். இந்த வக்ரகதியில இருந்துட்டு துலாம் ராசியையும் தனுசு ராசியையும் கும்பராசியையும் பார்த்துட்டு இருக்கார், ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். முழு பலத்தோட சுபமா அற்புதமான சில வேலைகளை செய்கிறார். ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சம் அடைகிறார். ஏற்கனவே அதிசாரமா வந்து அப்படியே போயிட்டார். இப்ப அந்த உச்சமாகி அற்புதமாக பெயர்ச்சி அடைகிறார். பெயர்ச்சி அடைஞ்சு விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசியை பார்வையிடுகிறார். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல், அதாவது அக்டோபர் மாதம் முப்பத்தோராம் தேதி அதிசாரமா சிம்மராசிக்கு போறார். இந்த வருடமும் அதிசாரம் இருக்கு. அதிசாரமா சிம்மராசிக்கு போய் அற்புதமான பலன்களை கொடுக்க போறார். அப்ப அதிசாரமா இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் சிம்மராசியில இருந்துட்டு தனுசு ராசி, கும்பராசி, மேஷ ராசி இதை மூணையும் பார்க்கிறார் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வையில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் என்ன பண்றாருன்னா அதே சிம்ம ராசியில வக்கரகதி அடைகிறார். இவ்வளோ விஷயங்கள் இந்த குரு பகவான் மூலமாக நடக்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் மிக முக்கியமான கிரகம், நீதிமான், தர்மவான், கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியிலேயே இருக்கார். இந்த வருடம் முழுவதும் மீன ராசியிலே இருக்கார். இதில் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்ரகதி அடைகிறார். அதுக்கப்புறம் பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு முழு பலத்தோட மீனராசியில பிரயாணம் பண்றார். இது சனீஸ்வர பகவானோட பெயர்ச்சி. அதாவது இந்த தடவை பெயர்ச்சி இல்லை, ஆனால் வக்ரம் வக்ர நிவர்த்தி இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமாக பேசப்படுறது இந்த ராகு பகவான், கேது பகவான், சாயா கிரகங்கள்னு. ஏன்னா ஒன்றரை வருஷம் அவ ஒரு ராசியில் இருக்கக்கூடியவ. அந்த ராகு கிரகம் அப்படிங்கும்போது இந்த ராகு பகவான் இதுவரைக்கிலும் வருட ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிலேயே பிரயாணம் பண்ணுறார். பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது வருஷ கடைசியில் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தான் அவர் வந்து அப்படியே மகர ராசிக்கு வரார். மகர ராசிக்கு வந்து பயணம் பண்ண போறார். அதே மாதிரி இந்த கேது பகவான் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வருட ஆரம்பத்தில் சிம்ம ராசிலேயே தான் இருக்கார். அதுக்கப்புறம் பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கடக ராசிக்கு வரார். புரியுதா? ஏன்னா இந்த ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே சைமல்டேனியஸாக தான் ரிவர்ஸில் வருவாங்க. அப்போ இந்த கேது பகவான் சிம்மராசியை விட்டு விலகி பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கடக ராசிக்கு வரார். இந்த நாலு கிரகங்களோட சஞ்சாரம் தான் இந்த வருட பலன்களில் சொல்லப்படுறது. முக்கியமாக சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் தான் ஏகப்பட்ட ஒரு பிரச்சனைகளுக்குள்ளே வரார். ஏன் அப்படின்னா முதல்ல வக்கரம், அப்புறம் வக்கர நிவர்த்தி, அதுக்கப்புறம் கடகத்துக்கு வரார், கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு அதிசாரமாக போகிறார், அப்புறம் அதிசாரமாக இருந்துட்டே வக்கரகதி அடைகிறார். இவ்வளோ விஷயங்கள் அங்கே இருக்குது. சனீஸ்வர பகவானுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, பெயர்ச்சியும் கிடையாது இந்த வருஷம். அதே சமயம் வக்ரம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ராகு கேது வருஷ கடைசியில் அவர் வந்து கிரகம் மாறுதல்களை பெரு பெறுகிறார்கள். இதுதான் இந்த வருஷத்தோட ஒரு நாலு கிரகங்களோட முக்கியமான சுழற்சிகள், பெயர்ச்சிகள். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போதே இந்த உலகத்தில் ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் நிறையா இருக்கும். என்ன மாற்றங்கள் அப்படின்னா அரசியல் மாற்றங்கள். நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா அரசியல் மாற்றங்கள் நிறையா இருக்கும். அதுமாரி படிக்கிற இந்த இதில் இருக்கு பாருங்க கல்வித்துறை, அது மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி நிறைய ஒரு திட்டங்களை வகுத்து அதில் ஒரு பெரிய ஒரு புரட்சின்னு சொல்கிற மாதிரி குழந்தைகள் நல்லா படிக்கணும், அறிவோடு இருக்கணுங்கிறதுக்கு நிறைய திட்டங்களை திட்டுவாங்க. இந்த காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் செய்யப்படும். அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அதேமாரி அரசியலில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். முக்கியமாக சில அரசியல் தலைவர்களோட ஒரு இழப்பும் இந்த வருடம் இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. மற்றபடி இந்த சுனாமி இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் கொஞ்சம் அழிவை நோக்கி பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வெள்ள அபாயம், நெருப்பு அபாயம் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணணும். அதேமாரி வெளிநாட்டு தொடர்புகள் இந்த இந்தியாவுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும், பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். நம்ம இந்தியா வந்து வல்லரசு நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய மாற்றங்கள் அற்புதமாக இருக்கும். அதேமாரி இந்த புற்றுநோய்க்கு ஒரு நிரந்தரமான ஒரு மருந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அற்புதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு கிடைக்கும். மற்றபடி இராணுவம், போலீஸ் இந்த மாதிரி துறைகள்லாம் வந்து மிக சிறப்பான ஒரு பலன்களை கண்டிப்பாக பெறும். அதற்கு நிறைய நிதி ஒதுக்கீடு பண்ணுவாங்க. அதனாலே ஒரு பெரிய மாற்றங்கள் இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கும். முதல்ல பொருளாதார முன்னேற்றம் அருமையாக இருக்கும். தங்கத்தோட விலை கேட்கவே வேண்டாம், ஏறிக்கிட்டு தான் இருக்கும். இறங்கும், எப்படின்னா கொஞ்சம் இறங்கும், ஒரு லைட்டாக ஒரு பர்சன்ட் இறங்கும், டென் பர்சன்ட் ஏறும், அப்படி தான் இருக்கும். பொருளாதாரம் அப்படி தான் இருக்கும். தங்கத்தோட விலை, வெள்ளியோட விலை, வெள்ளியோட விலை ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். இனிமேல் வெள்ளி வந்து தங்கத்துக்கு ஈக்குவலாக பயணம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வெள்ளிக்கும் கிடைக்கும். அதனால் இந்த உலோகப் பொருட்கள் அதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். இரும்பு அப்படிங்கும்போது இந்த இரும்பு தளவாடங்கள் அதெல்லாம் வந்து நிறைய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இரும்பு தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு ஏற்றம் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவாளுக்கு, பங்குத்துறையில் இருக்கிறவாளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் அவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு பெரிய மைனஸில் இருந்த ஒரு ரியல் எஸ்டேட், இந்த ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் வந்து இப்போ ஒரு ப்ளஸில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவங்க பார்ப்பாங்க, பெரிய முன்னேற்றம். அதுமாரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்குமே தவிர பெரிய லெவலில் இந்த டைவர்ஸ் அதெல்லாம் வந்து நிறைய குறையும். குடும்பத்தில் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், மனசில் எல்லாம். ஏன்னா குரு வந்து நல்ல ஒரு இடத்துல இருக்கார். இப்போ மிதுனத்தில் இருக்கிற வரைக்கும் தான் கொஞ்சம், அதுக்கப்புறம் கடகத்துக்கு வரும்போது அவர் வந்து அவருக்கு ஒரு நட்பு வீடு தான் அது, உச்சம் வேற. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிம்மம், சூரியனோட இடம், ரொம்ப அற்புதம். அதனால இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். அதுவும் முக்கியமாக எஸ்பெஷலி சொல்லணும்னா இந்தியா ஒரு பெரிய ஒரு நாடாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய பெரிய இது. அதேமாரி கண்டிப்பாக மறுபடியும் சொல்கிறேன், தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இறங்கும்னு நினைக்கிறவங்க பகல் கனவு காண்பவர்கள். அதனால் கண்டிப்பாக இறங்காது. இறங்குறதுனா கொஞ்சம் இறங்கும், அவ்வளோதான். மற்றபடி ஏற்றம் தான் அதிகமாக இருக்கும். ப பட் நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் வந்து எப்போவுமே வந்து கோல்டு, இந்த லேண்டு இதிலெல்லாம் போடுறது பரவாயில்லை. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கரெக்டாக அதோட இதெல்லாம் பார்த்து பண்ணுறது நல்லது. சரியா? ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போது முக்கியமான நான்கு கிரகங்களின் அற்புதமான பெயர்ச்சி ஓரளவிற்கு கண்டிப்பாக அனைவருக்குமே சுபமாக இருக்க வேண்டும் அப்படின்னு கண்டிப்பாக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை பலிக்கும், எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் தீரும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். இப்போ இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த வருட பலன்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மகர ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு பதிவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன் அற்புதமான ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையட்டும். இப்போ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நாலு கிரகங்களோட சுழற்சிகள், பெயர்ச்சிகள். ராகு பகவான், கேது பகவான், சனீஸ்வர பகவான், குரு பகவான். முதல்ல சுப கிரகத்திலேருந்து ஆரம்பிச்சிடுறேன். குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று பனிரெண்டு குடைய அதிபதி. முயற்சிகள், விரயங்கள், சந்தோஷமான விரயங்கள், சந்தோஷமான முயற்சிகள் உங்களுக்கு குரு பகவான் அனுகிரகம் எப்பவுமே உண்டு. அந்த வகையில் இந்த குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய பகைருண ரோகஸ்தானத்துல வக்ரகதியில இருக்கிறது பரவாயில்லை, ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமான பலன்கள். ஏன்னா வக்ரகதியில இருக்கும்போது உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்க்கிற அந்த உயர்வுகள், தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லபடியா இருக்கும். குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் குறையும், கடன் சுமை குறையும், உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும். குருவோட பார்வையும் அதி அற்புதமா இருக்கு. ஒரு ஐந்தாம் பார்வையை உங்க ஜீவனஸ்தானத்தை பார்க்கறது, ஜீவனம் விருத்தி அடையும். அடுத்தபடியா ஏழாம் பார்வையை உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். இரண்டாம் இடம். தனவரவு எவ்வளவு வருதோ அதற்கேற்ற செலவுகளும் உங்களுக்கு அதிகரித்த வண்ணமாகத்தான் இருக்கும். செலவு ஒரு பக்கம் இருக்கும், வருமானம் ஒரு பக்கம் வரும். செலவு அப்படியே போட்டு சமாளிச்சிடுவீங்க. ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்கர நிவர்த்தி அடைகிறது ரொம்ப விசேஷம். ஆனாலும் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார், அவருக்கு விசேஷம். ஆனால் உங்களுக்கு செலவுகள் எதிர்பாராமல் வரும். உத்தியோகத்துல வீண் டென்ஷன் இருக்கும், தொழில் வியாபாரத்துல கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், அதிகப்படியா வேலை செய்யற மாதிரி இருக்கும், முயற்சிகளை நிறைய முயற்சிகளை எடுக்கிற மாதிரி இருக்கும், வீண் பழி அவமானங்கள் இதெல்லாம் வரலாம். கவனமா இருக்கணும், ஒவ்வொரு வேலையிலையும் கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல எதிர்பாராத செலவுகள் வரலாங்கிறதால கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் நிறைய பேருக்கு கிடைக்கும். குடும்பத்துல ஒரு குழப்பம் இருந்தாலும் சந்தோஷம் இருக்கும்.
ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த குரு பகவான் எங்க வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திரஸ்தானத்துல வந்து உச்சமடைகிறார். அற்புதம். வாழ்க்கை துணை அற்புதமா உங்களுக்கு அனுகூலமா இருக்கிறது, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதேமாதிரி நண்பர்கள் ஆதரவா இருப்பார். குடும்பத்துல சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையா நடக்கும். குடும்பத்துல சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையா நடக்கும். திருமண யோகம் கைகூடும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். மகனுக்கோ அல்லது மகளுக்கோ வரன் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். குருவோட பார்வையும் அதி அற்புதமா இருக்கு. என்னன்னா அவங்களோட லாபஸ்தானத்தை பார்க்கறாரு. ஐந்தாம் பார்வையை லாபம் வரத்துக்கு என்னென்ன திட்டமெல்லாம் போட்டணுமோ ஓட்டுருவேன். அடுத்தபடி ஏழாம் பார்வை உங்களோட ஜென்மராசியை பார்க்கறது ரொம்ப விசேஷம். எந்த சுபகிரகம் ஜென்மராசியை பார்க்கறதோ அவ கொடுத்து வச்சவ, சந்தோஷமான ஒரு சூழல். அடுத்தபடியாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ முயற்சிகள் சாதகமாகும். முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அதிசாரமாக உங்களது அஷ்டமராசிக்கு வரார். கேதுவோட சேர்றார். அஷ்டமராசி அப்படிங்கும்போதே நம்ம கொஞ்சம் டென்ஷன் குறைச்சிக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். எதிர்பாராத நன்மைகளும் நடக்கக்கூடும், எதிர்பாராத சில விஷயங்களும் நடக்கக்கூடும். அப்படிங்கிறதுனால நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கணும். தாம் தும்னு குதிக்கப்படாது. அதேமாரி கஷ்டத்தையும் கஷ்டமாக இருக்கே நினச்சிக்கப்படாது. கஷ்டங்கள் ஒரு காலம் விடியும் அப்படின்னு நினச்சிக்கணும். இருந்தாலும் குருவோட பார்வைங்கிறது ரொம்ப அற்புதம். என்னன்னா உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறார். ஐந்தாம் பார்வையாக உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். ஏழாம் பார்வையா ஒன்பதாம் பார்வையா சுகஸ்தானத்தை பார்க்குறார். அற்புதம். ஏகப்பட்ட செலவுகள் வந்தாலும் சுப செலவுகளாக இருக்கும். வருமானம் வந்து சேரும். சொத்து சுகம் உண்டாகும். பதிமூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்ரம் அடைகிறார். எங்க சிம்மராசிலேயே உங்களோட அஷ்டமராசிலேயே வக்ரம் அடைகிறதுனால உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக அமையும். பார்வை பலம் அதே தான், சேம். விரயம், தனவாக்கு, சுகம். அடுத்தபடியாக தர்மவான் நீதிக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் எங்க இருக்காருன்னா சகாயஸ்தானம் மூன்றாம் இடத்துல இருக்கிறது, அரைமறைவு ஸ்தானம், பரவாயில்லை. ஆனால் நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா ஏழரை முடிஞ்சிடுத்து நமக்கு சஷ்டம்லாம் முடிஞ்சு போச்சு, ஏழரையெல்லாம் முடிஞ்சு போச்சு, சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன். இல்லை, கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதாவது ஃபுட்போர்டில் நின்றுட்டு இருக்கிறவனுக்கு உள்ள இடம் கிடைச்சிருக்கு, புரியுதா? உட்கார்றதுக்கு இடம் கிடைக்கல இன்னும். என்ன ஃபுட்போர்டில் தொங்கிட்டு வந்தீங்க, அது இப்போ கொஞ்சம் இதாகி உள்ளே வந்து உட்கார்றது நிற்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டிங் பொசிஷன் கிடைச்சிருது. அப்பாடா பயம் இல்லைப்பா இனிமே அப்படிங்கிற மாதிரி. ஆக இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சகாயஸ்தானத்தில் இருக்கிறது உங்களோட முயற்சிகளை வெற்றி அடைய வைப்பார். உடன்பிறப்புகளின் மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு சூழல். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, ஒன்று இரண்டு குடையாவது மூணு நாலு இடத்துல இருக்கார். ஸோ பொருளாதாரம் எப்படி முன்னேறணும் அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்யணும், முயற்சிகளை மேற்கொள்ளணும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்.
இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் வக்கரகதி அடையும் போது மேற்கொண்ட விஷயங்களெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். என்ன முயற்சிகள் எடுக்கும் போது சில முயற்சிகள் உங்களுக்கு காலதாமதம் ஆகலாம். அதனால அதிலெல்லாம் கவனமா இருக்கணும். உடன்பிறப்புகளின் மூலமா கொஞ்சம் குழப்பம், சண்டை, சச்சரவு, பாக பிரிவினை இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அதிலெல்லாம் கவனம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த சனீஸ்வர பகவான் வக்கர நிவர்த்தி அடையும் போது ஓரளவுக்கு உங்களுக்கு சுப பலன்கள் ஏற்படும். சரி, அடுத்ததா ராகு கேது, யோகக்காரகன், ஞானக்காரகன், இருள் காரகன், அந்த சர்ப கிரகங்கள். இந்த ராகு பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருக்கார். வருட ஆரம்பத்துல பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் உங்களோட ஜென்மராசிக்கு வந்து உட்காந்துடுறார். சரியா? அதே மாதிரி கேது பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வருட ஆரம்பத்தில் அஷ்டம ராசியில இருக்கார். பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து உங்களோட கலத்திர ஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் இந்த சர்ப கிரகங்களுக்கு உண்டான ஒரு பிரீத்திகளை செய்யறது நல்லது. என்னென்னா புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ரொம்ப விசேஷம். திருவேற்காடு போயிட்டு வாங்கோ, அந்த மாதிரி எங்கெல்லாம் அம்பாள் தரிசனமோ அதெல்லாம் வழிபாடு பண்ணுறது. அதே மாதிரி இந்த புற்றுக்கோயிலில் இந்த நாகர் வழிபாடு இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சுவாமி மலை, அதாவது சிவபெருமானுக்கே உபதேசம் பண்ண ஒரு அனுகிரகம், அற்புதமான ஒரு முருகப்பெருமானோட ஸ்தலம் சுவாமி மலை. இந்த சுவாமி மலைக்கு போயிட்டு யார் முருகப்பெருமானை மனமாற வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. பண்ணிட்டு அங்கே ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்கோ. என்ன உங்களுக்கு கண்டிப்பாக முருகப்பெருமான் மூலமாக ஒரு அருமையான ஒரு உபதேசம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களது வாழ்க்கை பிரகாசமாக அமையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்ணீங்கனாலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதி அற்புதமான உன்னதமான ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.